No comment. Simply waste channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Goat படத்தில் யார் யாரெல்லாம் கேமியோ அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறா, இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ வந்து கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு அப்டேட்டை இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு மேலே நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனோடு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Goat படத்தில் வந்து இப்போ வந்து நம்ம Sivakarthikeyan அவர்கள் ஒரு முக்கியமான கேமியோ அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறதா வந்து அப்டேட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம Venkat Prabhu அடுத்து வந்து நம்ம Sivakarthikeyan கூட தான் வந்து கூட்டணி சேர போகிறாரு. அதனால் இந்த படத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஷூட்டிங்லாம் இப்போ வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கிறதா ஒரு அப்டேட்டும் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம Sivakarthikeyan தவிர வந்து ஒரு நாலு பேர் முக்கியமான கதாபாத்திரத்தில் கேமியோ அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறாங்க. அதில் முக்கியமாக வந்து நம்மளோட கேப்டன் Vijaykanth அவர்களை வந்து ஏஐ மூலமாக வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறாங்க. இது வந்து நம்மளோட Vijaykanth அவர்களுக்கு ட்ரிபியூ மாதிரியான ஒரு சீக்வன்ஸாக இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் நம்ம Trisha அவர்களும் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் நம்மளோட Venkat Prabhu வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டாக வந்து நடிக்க போகிறாரு. அதாவது இந்த படத்தில் ஹீரோக்கு எவ்வளோ வெயிட்டேஜோ அந்த மாதிரி அவரோட கேரக்டருக்கும் ஒரு வே வேறு லெவல் வெயிட்டேஜ் இருக்க போகுது. குறிப்பாக இந்த படத்தில் வந்து நம்ம சூ சென்னை சூப்பர் கிங்ஸ்லேருந்து ஒரு நட்சத்திர வீரர் நடிக்க போகிறதா அப்டேட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இவங்களோட அப்பியரன்ஸ்லாம் உண்மையிலேயே தேட்டரில் பார்க்கல வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த அப்டேட்டை பற்றி நினைக்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு உங்களுக்கு புதுசாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா.